எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவிலையும் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அட்டகர்மங்களிலே முதல் வேலை என்று சொல்லக்கூடிய வசியம். இந்த வசியத்தை எப்படி தாந்திரீக முறையில் செய்வது அப்படிங்கிறத தான் நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். என்னங்க தாந்திரீகம்னா முதல்ல என்னங்க, அதை சொல்லுங்க. அது மாந்திரீக கலையின் பிரிவுகள் தான் இந்த தாந்திரீகம். மந்திரம், எந்திரம், மூலிகை, தாந்திரீகம் என்பது நான்கு பிரிவுகள். மந்திர மாந்திரீக கலையின் நான்கு பிரிவுகள். மாந்திரீகம் அதில் நான்கு பிரிவு: மந்திரம், தந்திரம், மூலிகை, எந்திரம். இதுல இந்த தாந்திரீகம் என்னும் இந்த கலை நாம வழக்கமா எல்லார் வீடுகளிலும் எல்லோரும் நம்மை அறியாமலே செய்யக்கூடியது. எப்படிங்க, இப்போ ஒரு கோயிலுக்கு போறீங்க, ஒரு தேங்காய் உடைக்கிறீங்க, அது ஒரு தாந்திரீகம். தேங்காய் உடைச்சி நம்ம வேண்டுதலை வேண்டிக்கும் போது அந்த வேண்டுதல் நிறைவேறும். கோயிலுக்கு போறீங்க, தலையை சுத்தி ஒரு எலுமிச்சங்கனியை குத்துறீங்க. தலையை சுத்தி எலுமிச்சங்கனியை குத்துனீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாம் அந்த எலுமிச்சையை எடுத்துட்டு நாம் அந்த வேலில் குத்தும் போது, வேல் வந்து இரும்பு, சனியோட உலோகம், அதில் நம்ம குத்தும் போது எல்லா அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனும் அழிஞ்சு போயிடும். எல்லாமே எல்லாமே முன்னோர்கள் வகுத்து வைத்த விதிமுறைகள். ஸோ நீங்கள் வந்து உங்களையே அறியாமல் சில தாந்திரிகங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க அன்றாட வாழ்க்கையில். அதில் இந்த பணம் பல மடங்கு சேர்றதுக்கும், தொழில் வளம் சிறப்பாக இருக்கிறதுக்கும், குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் நீங்கிறதுக்கும், விரும்பியவர்கள் நம்ம விட்டுட்டு போயிட்டாங்க அவங்க நம்மளை வந்து அடைவதற்கும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தாந்திரிகத்தை பற்றி சொல்ல போகிறேன். இதை எப்படி செய்யலாங்கிறத பற்றி பார்ப்போம். பொதுவாக தீபங்கள் தான் வீட்டின் ஐஸ்வர்யம். தீபங்கள் தான் ஒரு வீட்டின் ஒரு அருட்கடாட்சத்தை கொடுக்கிற ஒரு விஷயம். ஒரு விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போடுறோம். இந்த தீபத்தை நாம் வீட்டில் ஏற்றி வைத்து தினசரி காலையிலையும் மாலையிலையும் ஏற்றி வச்சு நாம் கும்பிடும்போது உங்களுக்கு எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும்னா, அந்த வீட்டில் தரித்திரம் வரவே வராது. ஏதேனும் ஒரு வகையில் பணம் இருந்துகிட்டே இருக்கும். இதை நீங்கள் தயவு செஞ்சு செஞ்சு பாருங்க. ஏன்னா பல பெண்கள் ஆண்கள் நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்லேயே சொல்கிறாங்க, ஐயா நம்மளோட வீட்டில் வந்து ரொம்ப கஷ்டங்க, பணப்பிரச்சனை இருந்துட்டு இருக்குங்க, ஏதாவது ஒரு சிம்பிளான விஷயம் சொல்லுங்க. காலையிலும் மாலையிலும் தீபம் போடுங்க. காலையில் எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு தீபம் போடுங்க. அதுக்குன்ட்டு காலையில் பத்து மணிக்கெல்லாம் எந்திரிக்க கூடாது. காலையில் ஒரு ஆறு மணிக்குள்ளார எழுந்திரிச்சுக்கணும். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்திரிச்சுக்கணும். மாலை சாயங்காலம் சூரியன் மறையிற டைம், சாயங்கால நேரத்தில் தீபம் போடுங்க. சரிங்களா? இதை நீங்கள் ரெகுலராக ஒரு மாதம் பண்ணிட்டு வாங்க. தர்திரமான வீட்டிலும் லக்ஷ்மி வருவாள். இது பண விஷயத்துக்கு. இப்போ நான் சொல்கிற இந்த விஷயத்த செய்யணும்னா உங்களுக்கு ஒரே ஒரு பொருள் தேவைப்படும். என்னன்னா ஒரே ஒரு வெள்ளெருக்க திரி தேவைப்படும். வெள்ளெருக்கன் திரி பேரு. திரியிலேயே பல வகைகள் இருக்கு. இந்த வெள்ளெருக்கன் என்பது எங்க வளரும் அப்படின்னா பவித்திரமான இடத்துலதான் வளரும். நான் வீட்டில் வந்து எல்லார் வீட்லேயும் ஒரு மருதாணி செடி வளருங்க, ஒரு செம்பருத்தி செடி வளருங்க, ஒரு வெள்ளருக்க செடி வளருங்க, ஒரு கற்றாழை செடி வளருங்க, ஒரு மல்லிகை பூச்செடி வளருங்க அப்படின்ட்டு இந்த அஞ்சு செடிகளையும் கட்டாயமாக ஒவ்வொரு வீட்டிலையும் தொட்டிலேயே வச்சு வளர்க்கலாம். நம்ம சொன்னது எல்லாமே தொட்டிலேயே நீங்கள் வச்சு வளர்க்கலாம். வளருங்கன்னு நான் ஸ்ட்ரிக்டாகவே சொல்கிறேன். பல பேர் வளர்த்து நல்ல ஒரு வைப்ரேஷனை உணர்ந்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் எலுமிச்சை செடி வளர்த்தீங்கன்னா ஒரு அமோகமான பலன்கள் கிடைக்கும். ஒரு ஒரு ஊருக்கு, அதாவது ஒரு ஊருக்கு ஒரு வீதிக்கு ஒரு பத்து வீடு சேர்ந்து ஒரு உங்க வீதி இருக்குன்னா ஒரு வீதிக்கு ஒரு எலுமிச்சை செடி இருந்தால் போதும், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரின் வீட்டிலும் லக்ஷ்மி கடாட்சம் நிரம்பி வழியும் என்று சொல்லுகிறது சாஸ்திரம். ஸோ எலுமிச்சை செடிக்கு அவ்வளவு சக்திகள் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா அந்த செடியெல்லாம் வீட்டில் வச்சு நீங்கள் வளர்க்க வேண்டும். இதில் இந்த வெள்ளெருக்கன் செடி எங்கே வளருதோ அந்த இடத்துல நன்மை நிகழும். பொதுவாக அந்த காலத்தில் புதையல் தேடுறவங்க வெள்ளெருக்கன் செடி வளர்ந்துக்கிற இடத்துல, ஆவாரம்பூ செடி இருக்கிற இடத்துலையும் தான் தோண்டி பார்ப்பாங்களாம். ஏன்னா அந்த இடத்துல தான் அது இயற்கையாக அந்த செடிகள் எங்கே வளருதோ அங்கே வந்து தங்க சக்திகள் இருக்கும், அதாவது தங்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மண்ணில் எடுத்து அரிச்சு பார்ப்பாங்களே கொஞ்சமாக இருக்கும் அப்படின்ட்டு, அதாவது குவான்டிட்டி கம்மியாக தான் இருக்குமா, பட் அந்த இடத்துல தங்கம் இருக்கும், புதையல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஐதீகம், ஒரு நம்பிக்கைன்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படிங்கிறது ஏடுகளில் குறிப்புகள் அவ்வளவு தெளிவாக இல்லை. ஸோ இதை நம்ம இப்படியே வச்சுக்கலாம். இது அதாவது தங்கத்திற்கு இணையான லக்ஷ்மி ஐஸ்வர்யத்தை கொடுக்கிற பொருள் என்று நாம் அதை பொருள்படுத்தி கொள்ளலாம். வெள்ளருக்க செடி வளர்ந்ததுன்னா இப்போ நம்ம பொதுவாக நம்மளுடைய தமிழில் ஒவ்வொரு பொருளுக்கும் இருவேறு சொற்கள் அர்த்தங்கள் உண்டு. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த தங்கம் என்பது மகாலட்சுமி குறிப்பிட்டு சொல்லலாம். ஸோ உங்கள் வீட்டில் வெள்ளருக்க செடி வளர்த்தீங்க, செம்பருத்தி செடி வளர்த்தீங்க, மருதாணி செடி, இது எல்லாமே தங்க சக்தி உடையது. ஸோ இது இருந்தால் மகாலட்சுமி கடாட்சம் இருக்குது அப்படின்னு நம்ம அர்த்தப்படுத்திக்கலாம். ஸோ அந்த வெள்ளருக்கன் திரியில தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் தீபம் போடுங்க. வீட்டில் தீபம் போடுறீங்கன்னா வீட்டில் பிடிச்ச தரித்திரம் போயிடும். திரியை கூட நீங்கள் ரெகுலராக மாற்றணுங்கிறது கூட இல்லை. ஒரு திரி போட்டு தீபம் போட்டிங்கன்னா ஒரு வாரம் கூட அது எரியலாம். ஃபுல்லாக ஓரளவுக்கு அந்த திரி குட்டியாகிற அளவுக்கு இருக்கலாம். அதுக்கப்புறம் அப்புறப்படுத்திடலாம்.
நீங்கள் வந்து எண்ணெயாக எதை ஊற்றுறேன்னா பசுநெய். நான் அடிக்கடி சொல்கிறது பசுநெய். அதுவும் கடையில் வாங்காதீங்க, வீட்டிலையே நீங்கள் பால், இன்றைக்கி பால் வச்சு குடிக்காத குடும்பமே கிடையாது, ஃப்ரிட்ஜ் இல்லாத குடும்பம் கிடையாது. ஸோ நீங்கள் பாலை நல்லா காய வச்சுட்டு மேலே இருக்கிற ஆடையை வந்து எடுத்து எடுத்து ஸ்டோரேஜ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. உருக்கிக்கோங்க. உருக்குனா உங்களுக்கு அழகாக நெய் வரும். அந்த நெய்யை நீங்கள் அழகாக பயன்படுத்துங்க. ஏன்னா நம்ம சோம்பேறித்தனம் பட்டுட்டு சில விஷயங்களை செய்யாமல் விட்டுறோம். அது என்ன பண்ணுதுன்னா வீட்லேயே கஷ்டத்தை கொடுக்குது. எவர் வீட்டில் நெய் தீபம் காலை மாலை என ஏற்றப்படுகிறதோ வெள்ளெருக்கன் திரியில் அங்கு லக்ஷ்மி அழைக்காமலேயே ஓடோடி வருவாளாம். ஸோ இதை செய்யுங்க. தொழில் செய்கிற இடத்துல செய்யுங்க. தொழில் செய்கிற இடத்துல வெள்ளெருக்கன் திரியில பசுனை ஊற்றி தீபம் போட்டிங்கன்னா தொழில் விஷயம் நிகழும், ஜன விஷயம் நிகழும், ராஜ விஷயம் நிகழும். இது ஒரு வசிய மூலிகை என்பதனால் சகல விதமான விஷயங்களும் உங்களுக்கு ஏற்படும். மனிதர்களை எப்படிங்க விஷயம் பண்றது? விரும்பியவர்களை, விரும்பிய ஆணோ பெண்ணோ எப்படி வசியம் பண்றது? இந்த இடத்துல வசியம் என்று சொன்னவுடன் தவறாக நினைக்க வேண்டாம். வசியம் என்பது சினிமாவில் காட்டுற மாதிரி உக்காருனா உக்காரு, எந்திரினா எந்திரி, அந்த விஷயம் கிடையாது. ஒருவரின் மீது நமக்கு பிரியம், அவங்க நம்ம கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, பழக மாட்டேங்கிறாங்க. ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணீங்கன்னா அவங்கள அறியாமலே உங்கள் மேலே ஒரு நல்ல ஒரு ஈடுபாடு வரும். அதுக்கு மேலே நீங்கள் உங்களோட பழக்க வழக்கம், உங்களுடைய குணாதிசயத்தை பொறுத்து அவர்கள் நல்ல அன்பாக பழகுவார்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு இம்ப்ரெஷனை ஏற்படுத்தலாம், அது ஒரு விஷயமாகும். சத்ரு விஷயத்துக்கு கூட அது யூஸ் ஆகும். வீட்டுக்கிட்ட எதிரிகள் இருக்கிறாங்க, அவங்க வந்து உங்ககிட்ட தகராறு பண்ணிட்டு இருக்காங்க, இதை செஞ்சால் அவங்க உங்கள் பக்கமே வர மாட்டாங்க. தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் ஏதாவது ஒரு நபரை நினைத்து இந்த தீபத்தை ஏற்றிட்டு கும்பிட்டு வந்தீங்கன்னா அந்த நபர் உங்களுக்கு வசியமாவார். அல்லது சத்ருக்கள், எதிரிகள் நீங்க வேண்டும் என்று இந்த தீபத்தை ஏற்றிட்டு வந்தால் உங்களுக்கு நீங்கிடும். என்ன மனசுல நினைச்சு இந்த தீபத்தை நீங்க தொடர்ந்து ஒரு மண்டலம், ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள். ஸோ நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் இந்த தீபத்தை, இந்த வெள்ளெருக்கன் திரியில் பசுனை ஊற்றி தீபம் போட்டு கும்பிட்டுட்டு வந்த பட்சத்திலே உங்களின் விதி மாறும், உங்களுடைய வாழ்க்கை மாறும். கஷ்டமே என்னுடைய வாழ்வு, எனக்கு எனக்கு வழி இல்லையா என்று வேதனைப்பட்ட உங்கள் வேதனைகள் மாறும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட் உண்டு. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.